ஐயும் நமசிவாய ஐயும் நமசிவாயன்னு உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா சகல வித்தைகளும் நல்லா வரும். சிலர் வந்து குழந்தைகள் படிக்க மாட்டேங்காங்க, நல்லா படிக்கிறதுக்கு என்னம்மா வழின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு உள்ள விஷயம் ஐயும் நமசிவாய. அதே மாதிரி சிங்வங் நமசிவாய, சி இங் வ இங், சிங்வங் நமசிவாய சொன்னால் கடன் தீரும். நிறைய பேருக்கு கடன் எப்படிம்மா அடைகிறதுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு உள்ள விஷயம் சிங்வங் நமசிவாய. அதே மாதிரி தீராத பிரச்சனைகள் தீர நீங்கள் செய்ய வேண்டியது ஜீவ சமாதிகளை தேடிப்போங்க. பழனியில் பாருங்க, பழனியில் பாருங்க போகர் சமாதி இருக்குது. இந்த போகர் சமாதியை தேடி போய் வணங்கினீங்கன்னா, போகர் சமாதி, மதுரையில் சுந்தரானந்தர், மருதமலையில் பாம்பாட்டி சித்தர், ஸ்ரீரங்கத்தில் புலிப்பாணி சித்தர், ராமேஸ்வரத்தில், இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் சித்தர்கள் இருக்காங்க.
நாலாம் நம்பர் சொல்லுங்க. அம்மா எனக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் வந்து துர்க்கைக்கு உரியது, ராகு பகவானுக்கு உரியது. ராகு பகவானுக்கு அதிதேவதை வந்து துர்க்கை. அதனால் நீங்கள் செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். எந்த காரியம் தடைப்பட்டு இருக்கோ அந்த காரியங்கள் எளிதில் நடக்கும். சரிங்களா? நாலு வந்து ராகுக்கு, அஞ்சு வந்து புதனுக்கு, ஆறு சுக்கிரனுக்கு, ஏழு கேதுக்கு, எட்டு சனீஸ்வரருக்கு, ஒன்பது செவ்வாய் பகவானுக்கு. ஜீவ சமாதி வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாய்பாபா கோயில் போய் கும்பிடலாம், ராகவேந்திரர் கோயில் போய் கும்பிடலாம். கும்பம் சதகம் இப்போ யோகமான நேரம். குரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார், ஒன்பதாம் பார்வையாக பார்க்காரு. கும்பராசிக்காரங்க யார்கிட்டையும் சீக்கிரம் பேச மாட்டாங்க, உருன்னு தான் இருப்பாங்க, இப்படி கர்வமாக தான் இருப்பாங்க. சனியுடைய ஆட்சி வீடு, நல்ல ஆளுமையாக இருப்பாங்க. ராசியான சனி வீட்டிலே தாய் இருந்தால், சந்திரன் இருந்தால் அந்த தாய் வந்து நல்ல ஆளுமையான பெண்ணாக இருப்பாங்க. ஒன்றாம் நம்பர் வந்து சூரியனுக்கு உள்ளது, ரெண்டு சந்திரனுக்கு உரியது, மூணு குருவுக்கு உரியது. இப்போ நாலாம் நம்பருக்கு சொன்னேன்ல, நீங்கள் கவனிச்சிங்களா? போய் துர்க்கையை வணங்க.